லேவியர் அதிகாரம் காணிக்கையலின் தூய்மை ஆண்டவர் கூறியது இஸ்ரேல் மக்கள் எனக்கு நேர்ச்சியாக செலுத்தும் தூய பொருள்களால் ஆரோனும் அவன் பிள்ளைகளும் என் பெயரை இழிவுபடுத்தாதபடி எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று அவர்களிடம் கூறு நானே ஆண்டவர் அவர்களிடம் நீ கூற வேண்டியது உங்கள் வழிமரப்பினருள் எவனும் தீட்டுப்பட்டிருந்து இஸ்ரேல் மக்கள் நேர்ச்சியாக செலுத்தும் தூயப் பொருள்கள் அருகில் வந்தால் அவன் என் முன் இராதபடி அழிவான் நானே ஆண்டவர் ஆரோன் குடும்பத்தினரில் தொழு நோயாளியோ விந்து உடையவனோ இருந்தால் குணமாகும் மட்டும் அவன் தூயப் பொருளை உண்ண வேண்டாம் பிணத்தால் தீட்டானதை தொட்டவனும் விந்துழுகியவனும் தீட்டு என ஒதுக்கிய ஓர்வனவற்றையோ தீட்டான மனிதரையோ தொட்டவனும் மாலை மட்டும் தீட்டுடன் இருப்பான் அவன் தூயப் பொருள்களை உண்ணாமல் தன் உடலை தண்ணீரால் கழுவ வேண்டும் கதிரவன் மறைந்தபின் தூய்மை அடைவான் அப்பொழுது அவன் தூய புல்களை உண்ணலாம் ஏனெனில் அது அவன் உணவு தானாய் செத்ததையும் பீறி கிழிக்கப்பட்டதையும் அவன் உண்டு தீட்டாக வேண்டாம் நானே ஆண்டவர் எனவே தூய்மையானதை தீட்டாக்குவதால் தங்கள் மேல் பாவத்தை சுமத்திக் கொண்டு சாகாதவாறு நான் ஒப்படைத்தவற்றை அவர்கள் காப்பார்களாக நானே அவர்களை தூயோராக்கும் ஆண்டவர் வேற்றினத்தார் எவரும் தூய புல்களை உண்ண வேண்டாம் குரு வீட்டில் விருந்தினரும் கூலிக்காக வேலை செய்பவரும் தூய பொருளை உண்ண வேண்டாம் குருவின் பணம் கொடுத்து வாங்கிய அடிமையும் அவன் வீட்டில் பிறந்தவனும் குருவின் உணவை உண்ணலாம் குருவின் மனம் முடித்த மகள் தூய பொருளை உண்ண வேண்டாம் குருவின் குழந்தைகளற்ற கைம்பெண் அல்லது மனவிலக்கு பெற்றவளான மகள் திரும்பி வந்து இளமையிலிருந்து தன் தந்தையோடு வாழ்ந்தது போல வாழ்ந்தாலின் தந்தையின் உணவில் பங்கு பெறலாம் ஆனால் பொதுநிலையர் எவரும் அதை உண்ணலாகாது தூய பொருளை அறியாமல் உண்பவர் அப்பொருளின் விலையில் ஐந்தில் ஒரு பங்கை கூடுதலாக கொடுத்து தூய கொடுக்க வேண்டும் ஆண்டவருக்கு இஸ்ரேலர் நேற்றையாக அளிக்கும் புனித பொருள்களை குருக்கள் இழிவுக்கு உள்ளாக்கக் கூடாது அப்புனித பொருட்களை உண்டு இழிவுக்கு உள்ளாக்குவதால் அவர்கள் தண்டம் செலுத்தும் குற்றப்பழிக்கு ஆளாவார் ஏனெனில் நானே அவர்களை தூய்மையாக்கும் ஆண்டவர் ஆண்டவர் மீண்டும் மோசிடம் கூறியது ஆரோன் அவன் புதல்வர் மற்றும் மக்கள் அனைவரிடமும் கூற வேண்டியது இஸ்ரேலரோ இஸ்ரேலிடையே தங்கியிருக்கும் எரிபொழியாக செலுத்தும் காணிக்கை அவரவர் விருப்பப்படியே மாடு ஆடு வெள்ளாடு எவற்றிலும் பழுதற்ற ஒரு ஆணாய் இருப்பதாக பழுதான எதையும் உங்களுக்காக செலுத்தலாகாது அது ஆண்டவருக்கு உகந்ததன்று சிறப்பு பொருத்தனையோ தன்னார்வ காணிக்கையோ மாடுகளில் அல்லது ஆடுகளில் நல்லுறவு பலியாக செலுத்தினால் அது ஏற்கத்தக்கதாக அமைய மாசு இருத்தல் வேண்டும் குருடு ஊனம் கழிச்சல் நோய் சிறங்கு முதலிய குறைபாடு உள்ளவற்றை செலுத்தாமலும் அவற்றை ஆண்டவரின் பலிப்பிடத்தில் எரி பலியாக்காமலும் இருப்பீர்களாக உறுப்பு ஒழுங்கற்ற ஆடோ மாடோ மயிழ்வு பலி ஆகலாம் ஆனால் அது பொருத்தனைக்கு ஏற்றதன்று விதை நசுங்கினதையும் நுறுங்கினதையும் காயம்பட்டதையும் விதை அடிக்கப்பட்டதையும் ஆண்டவருக்கு நீங்கள் காணிக்கை ஆக்காமலும் உங்கள் நாட்டில் பலியிடாமலும் இருப்பீர்களாக வேற்றின மக்களிடமிருந்து இத்தகையவற்றை வாங்கி உங்கள் கடவுளுக்கு உணவு படையலாக செலுத்தாதீர் அவற்றில் கேடும் பழுதும் உள்ளன அவை உங்கள் சார்பாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டா ஆண்டவர் மோசையிடம் கூறியது ஒரு கன்று செம்மறி அல்லது வெள்ளாட்டு குட்டி பிறந்தால் ஏழு நாளளவும் தன் தாயிடம் அது இருக்கட்டும் எட்டாம் நாளிலிருந்து அது ஆண்டவருக்குரிய எரிபலியாக செலுத்தப்படும் அது விரும்பத்தக்கது பசுவையும் அதன் கன்றையும் அல்லது ஆட்டையும் அதன் குட்டியையும் ஒரே நாளில் பலியிட வேண்டாம் நன்றி பலியை ஆண்டவருக்கு செலுத்தினால் அது உங்கள் சார்பாக ஏற்க தகுந்ததாக இருக்கட்டும் அன்று அது உண்ணப்பட வேண்டும் விடியர் காலை மட்டும் அதில் ஒன்று மீதியாக வேண்டாம் நானே ஆண்டவர் என் கட்டளைகளை கடைபிடித்து அவற்றிற்கேற்ப ஒழுகுங்கள் நானே ஆண்டவர் இஸ்ரேல் மக்களிடையே நான் தூயவராக கருதப்படுமாறு என் திருப்பெயரை இழிவுபடுத்தாதிருங்கள் நானே உங்களை புனிதராக்கும் ஆண்டவர் உங்களுக்கு கடவுளா இருக்குமாறு உங்களை ஏற்றி நின்று அழைத்து வந்தேன் நானே ஆண்டவர் என்று சொல்